பரத்தையர்கள் என்ற நம் பெண்களை அந்த சோகத்திற்கு உள்ளாக்கியது இந்த போர்க்களச் சூழல் தான். புரியுதா உங்களுக்கு? அப்புறம் மசானா கொள்ளைன்னு ஒன்று நடக்குது இல்லையா? எங்கே நடக்குதா இல்லையான்னு எனக்கு தெரியல. நடக்குதா இங்கே? அது என்ன தெரியுமா? இந்த போர்க்கால சூழலில் போர்க்களத்தில் கணவன் உயிருக்கு போராடி கொண்டிருப்பான், அப்பா போராடி கொண்டிருப்பார், அண்ணன் போராடி கொண்டிருப்பான், தம்பி போராடி கொண்டிருப்பான். அப்போது அந்த போர் முடிந்து விட்டது என்று தெரிந்தவுடன் அண்ணனை காப்பாற்ற, அப்பாவை காப்பாற்ற, கணவனை காப்பாற்ற நம் தமிழச்சிகள் எல்லாம் அந்த போர்க்களத்திற்கு ஓடி வந்து பார்க்கின்ற போது அதிலே பாதி பேர் செத்து கிடப்பார்கள், மீதி பேர் உயிருக்கு போராடி கொண்டிருப்பார்கள். தன் கணவன் உயிருக்கு போராடுகிற போது அவனை மடியில் வைத்து கொண்டு எடுத்து வந்த மஞ்சள், கடுகு போன்ற முதலுதவிகளை அவர்கள் செய்ய செய்ய அப்படியே ரத்தம் குபீர் குபீர் என்று வெளியே வர வர குடல்கள் சரிந்து கிடக்க, இனி அவன் பிழைக்க மாட்டான் என்று தெரிந்தவுடன் நம்பிக்கையோடு வந்த அந்த மனைவி கணவன் சாக கிடக்க மடியில் வைத்து கொண்டு அவள் என்ன செய்வாள் தெரியுமா? அவன் உடம்பிலிருந்து வழிகிற ரத்தத்தை எடுத்து குடித்திருக்கிறாள். அவன் உடம்பிலிருந்து பெய்ந்த சதைகளை எடுத்து தின்றிருக்கிறாள். ஏன் தெரியுமா? என் கணவன் என்னை விட்டு போகக்கூடாது, எனக்குள்ளாகவே இருக்க வேண்டும் என்பதற்காக அவன் ரத்தத்தை குடித்து அவன் சதையை தின்று பைத்தியக்காரியை ஆனார்களையா. அவர்களுக்கு பேர் சங்க இலக்கியம் பேய் மகளிர் என்று சொல்லுகிறது. அவர்களா பேய் மகளிர்? கணவன் மீது உயிருக்குயிராய் அந்த போர் வந்து அவர்களை பேய் மகளிர் என்று சொல்ல வைத்திருக்கிறது. அத்தகைய போர் வேண்டாம் என்பதற்காக 3000 ஆண்டுகளுக்கு முன்னால் புலவர்கள், ஒரு மன்னன் என்ன சொல்லுகிறான் தெரியுமா? என்னை புகழ்ந்து பாடு, இந்தா உனக்கு தங்கத்தில் தலையில் கிரீடம் சூட்டுகிறேன், இந்தா யானையை வைத்துக்கொள், குதிரையை வைத்துக்கொள், இவ்வளவு பொருள்களை வைத்துக்கொள் என்று புலவனுக்கு கொடுத்து என்னை வள்ளலே என்று பாராட்டு என்று சொல்லுகிறான். 3000 ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த புலவன் சொல்லுகிறான், உன்னாட்டில் விளைந்த அல்லது உன்னாட்டில் எடுத்த தங்கத்தை உருக்கியா எனக்கு நீ கிரீடம் சூட்டுகிறாய்? அடுத்த நாட்டிற்கு போய் அந்த மக்களை அவர்கள் வீடுகளை கொளுத்தி அவர்கள் சேமித்து வைத்திருந்த விளைவித்து வைத்திருந்த தானியங்களை எல்லாம் அள்ளி கொண்டு வந்து அந்த அரண்மனைக்குள் அவன் வைத்திருந்த அவன் நாட்டினுடைய இறையாண்மைக்குள் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த மன்னனுடைய தங்கத்தை எல்லாம் திருடி கொண்டு வந்து அவன் எங்க வில்லுக்கு என்ன தெரியும் தெரியுமா? இசை இசைக்க தெரியும். ஒரு யாழுக்கு என்ன பேர் தெரியுமா? வில் யாழ். வில் யாழ்.
இன்றைக்கும் வடநாட்டுக்காரர்கள் எடுக்கிறார்கள். அன்றைக்கு தலைவர்களுடைய கையிலும் வில்லை கொடுக்கிறார்கள், அம்பை கொடுக்கிறார்கள். எங்கே பார்த்து என்ன செய்ய சொல்லுகிறார்கள்? தெற்கே பார்த்து அடி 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 என்கிறார்கள். தெற்கே பார்த்து யாரை அடி என்கிறார்கள்? தமிழர்களை பார்த்து அடி என்கிறார்கள். ஏனென்றால் அவர்களெல்லாம் ராவணனுடைய பிள்ளைகள், ராவணனுடைய பேரர்கள். அவர்களை அடி, அவர்களை அடி, அவர்களை கொல் என்று வடநாட்டிலே இருக்கிற குழந்தைகளுக்கு கொலை வெறியை தூண்டி கொண்டிருக்கிறார்கள். அரசு சார்ந்த தலை என்று வள்ளுவரிடம் கேட்கிற போது என்ன சொல்லுகிறான் தெரியுமா? இந்த நூல் எதற்கு? இந்த நூலகங்கள் எதற்கு? இந்த நூலக கண்காட்சிகள் எதற்கு என்று கேட்கிற போது அவன் சொல்றான், பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. இங்க தொகுத்தவற்றுள் எல்லாம் இந்த மேடையை அமைத்தவர்கள், இதற்காக 14 ஆண்டுகளாக உழைத்து கொண்டிருப்பவர்கள், பல்லுயிரை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக. அதனால்தான் ஒரு பெண் சூழலியலை பாதுகாப்போம் என்ற ஒரு நூலை இங்கே தந்திருக்கிறார் என்றால் அது வள்ளுவ என்ற ஒரு நூலை இங்கே தந்திருக்கிறார் என்றால் அது வள்ளுவ பேத்தியாக அவர்கள் எழுதுவோம், கவிதைகள் எழுதுவோம் என்று முளைக்கும் போதே விளையும் போதே வீரிய விதைகளாக ஒசூரிலே இந்த வெற்றியை நீங்கள் காட்டுவது என்பது அவர்களுக்கு சில கணக்கை. கணக்கு எதுக்கு? எழுத்து எதற்கு? இந்த பிள்ளைகள் எழுதுகிற இலக்கியம் எதற்கு? மான்கள் இருக்கின்றதா? அந்த சமநிலை, உயிரியல் சமநிலை கணக்கை பாரடா என்று என் வள்ளுவன் சொல்லியிருக்கிறான். சும்மா பணத்தை என்னங்கன்னு சொல்ல. போர், இந்த போர்ல ஏன் இவ்வளவு ஆண்களுடைய எண்ணிக்கை குறைவாக இருக்கிறது, இவளுடைய பெண்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது என்ற ஆனால் அந்த மரம் நம்மால் வெட்டப்படுகிறது. இங்கே எனக்கு பேசுவதற்கு மேசையாக பயன்படுகிறது, அங்கே அமர்வதற்கு நாற்காலியாக பயன்படுகிறது, நீங்கள் அமர்வதற்கு நாற்காலியாக பயன்படுகிறது. ஆனால் மரம் வெட்ட வேண்டியதுதான். எதுக்கு? வீடு கட்ட, இப்படி நாம் அமர, எல்லாத்துக்கும் சரி. ஆனால் அந்த 3000 ஆண்டு காலத்துக்கு முந்தைய நம் தமிழ் புலவர்கள் அந்த வெட்டுறான்ல, சங்க இலக்கியம் 10 பாட்டு 8 தொகை தானே, அதில் எந்த வரிகளில் பார்த்தாலும் மரம் வெட்டினான், காடு வெட்டினான் என்ற சொல்லாடலையே நீங்கள் பார்க்க முடியாது. உனக்கு தேவை நீ வெட்டு, நீ மறுபடியும் நடுவாய், முளைக்கும், அதெல்லாம் சரி. ஆனால் மரம் வெட்டுகிறவனை புலவனாகிய நான் என் அறத்தமிழின்படி நான் என்ன செய்வேன் தெரியுமா? உன்னை கொலைகாரன் என்றுதான் பதிவு செய்வேன் என்கிறான். உன்னை கொலைகாரன் என்றுதான் பதிவு செய்வேன். அது அந்த காலத்தில் எத்தனை ஈபிக்கோவோ அது தெரியல. ஆனால் அவன் சொல்லுகிறான், காடு கொன்று மரம் கொன்று, காடு கொன்று நாடாக்கி தானே, மரம் வெட்டி காடு கண்டான்னு எழுதலையே.
மரம் காடு கொன்று நாடு கண்டீர்கள் அப்படின்னு தான் சொல்றான். ஒருத்தன் தூண்டில்ல மீன் பிடிக்கிறான். அந்த தூண்டில்ல மீன் பிடிக்கிறவன ஒரு புலவன் தூரத்திலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கான். இவன் அந்த தூண்டில் போட்ட உடனே மீன் என்ன செய்யும்? அந்த இரையை தின்னும், முள்ளில் மாட்டும், அதற்கருகு அவன் கைகளில் வந்து மாட்டும். அப்படி கைகளில் வருகிற போது அந்த உயிர் மீன் துள்ளும், துடிக்கும். கொலைகாரா கொலைகாரா என்று சொல்லுகிறானே என்று கேட்டீர்களே என்றால், அந்த புலவன் கேட்கிறான் இந்த தூண்டில்காரனிடம், உன் கையில் கிடைத்ததே அது என்ன மீன் என்று கேட்கிறான். கயல் மீன் என்கிறான். கயல் மீன் தானடா, ஆனால் அது என்ன கயல்? உன் கண்ணுக்கு தானே கிட்ட தெரிந்தது, என் தூரத்தில் இருக்கிற எனக்கு நீ அதை வந்து வெறும் கயல் மீனுங்கிறாய், அது வெறும் கயல் மீனா என்று கேட்கிற போது, இல்லை இல்லை, அது சினை கயல் அப்படிங்கிறான். அது வயிற்றில் நூற்றுக்கணக்கான குழந்தைகளை வைத்திருக்கிற சாகடிக்க எண்ணலாமா? அந்த முள்ளிலிருந்து எடுத்து இன்னும் அது உயிரோடு இருக்கிற அந்த தாயை நீ அந்த குளத்திலே போட்டு நீ போய் உன் குழந்தைகளை பெற்றெடுத்து உன் குழந்தைகளோடு அன்போடு வாழ்க என்று வாழ்த்தி அல்லவா அந்த மீனை நீ குளத்தில் போட்டு வேண்டும், அதை எடுத்து பரிப்பெட்டிக்குள் போடுகிறாயே என்று சொல்லுவதைப் போல அந்த சங்க இலக்கியத்தில் அவன் சொல்கிறான், சினை கயல் மாய்க்கும், சினை கயலை கொல்பவனே கொலைகாரா என்று சொல்லுகிற பண்பாடு இன்றைக்கும் ஐரோப்பிய நாடுகளிலெல்லாம் இருக்கின்றன. நீங்கள் எந்த வகையான மீன்களை பிடிக்க வேண்டும், சினை மீன்களை எல்லாம் பிடிக்கக்கூடாது என்கின்ற சட்டமே உலகத்தில் பல. என்னுடைய தமிழன், என்னுடைய மொழி உயிர்களின் மொழி. என் மொழி தமிழர்களுக்கான தாய்மொழி அல்ல, அது உலக உயிர்களுக்கான தாய்மொழி, தாய்மை மொழி. சில சொற்கள் சொல்லட்டுமா? இதை உங்க குழந்தைகளுக்கு நீங்க சொல்லி ஆகணும். குழந்தையை போன்ற வசந்த காலம் என்று ஒரு வேனில் காலத்தையே குழந்தையாக்கி பார்க்கின்ற தாய்மை மொழியை ஐயா என்னுடைய தமிழ் மொழி. குழவி வேனில் இளம்பிறை என்கிறீர்கள். முற்றாத பிஞ்சு நிலாவை மூன்றாம் பிறை என்றும் சொல்லுகிறோம், இளம்பிறை என்றும் சொல்லுகிறோம். அதை குழவி திங்கள் என்று சொல்லுகிறான் ஐயா தாய்மை மொழியில் என் தமிழன். குழவி திங்கள், குழந்தை, அதையும் அழிப்பீர்கள். வள்ளுவன் எங்காளு என்று சொல்லி அவனை தூக்கி கொண்டு போக பார்ப்பீர்கள். அப்புறம் அவனுக்கு ஒரு வண்ணம் கொடுப்பீர்கள். இப்போது அதுக்கு அப்புறம் வரேன்.
இளநீர்னு சொல்கிறோம். இதை விட இன்னொன்று நான் இன்னைக்கு யாருமே அதை பயன்படுத்துறது இல்லை. எல்லாரும் வீட்டில் அதை அப்படி ஓரமாக நம்ம பாட்டியவோ அல்லது தாத்தாவையோ ஒதுக்கி வச்ச மாதிரி நான் சொல்கிற அந்த பொருளை நீங்கள் ஒதுக்கி வச்சுருக்கிறீங்க. அதுக்கு பேர் அம்மிக்கல். உங்கள் வீட்டுக்கு இப்போ என்ன வந்துடுச்சு? அம்மிக்கல்லை விட்டுட்டு மிக்சி வந்துடுச்சு. அந்த அம்மிக்கல்லை, அது அம்மிக்கல் தானே, கீழே ஒன்று படுத்திருக்கு, மேலே ஒன்று உருளுது. அப்படியே கொஞ்சமாக வந்து நீங்கள் அதுக்குள்ளே இந்த குழவி தீம் நீர், குழவி வேனில், குழவி திங்கள் போல அம்மி குழவி என்று சொல்லுகிற பழக்கமும் கொஞ்சம் பேர்ட்ட இருக்கு. அம்மி கல்ல அம்மி குழவி வந்துடுச்சு. ஆனால் ஒரு உண்மையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என் தாய்மை மொழியில் படுத்திருக்கிற கல் அம்மா. அந்த அம்மாவின் மார்பில் உருள்கிற குழந்தை தான் குழவி, அம்மி குழவி. மேலே உருள்கிற குழவி அம்மி குழவி, அது குழந்தை என்றால் படுத்திருக்கிற அந்த கல் அம்மை ஐயா, அம்மை குழவி. கல்லிலே தாய்மை பார்த்தவன் என் தமிழன். மரம் சொன்னல, மரம் கொன்று அப்படின்னு. ஒரு மரம், அதை அவன் எவ்வளவு மதித்திருக்கிறான் என்பதை சொல்லுகிறேன் பாருங்கள். மரம் சா மருந்தும் கொள்ளார். மரம் சா, கொஞ்சம் சொல்லி பாருங்க எல்லாருமே. மரம் சா மருந்தும் கொள்ளார். என் உடலில் ஒரு நோய் இருக்கிறது என்றால் அந்த நோயை நீக்கிக் கொள்வதற்கு அதோ அந்த மரத்தில்தான் மருந்து இருக்கிறது.